அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே சேனல்ல டிஎன்பிஎஸ்சி பார்த்துக்கிட்டு இருக்கோம் அந்த வகையில் முதலாவதாக பொது தமிழ் இதில் மூன்று பகுதியாக பிரிச்சிருப்பாங்க என்ன என்ன அப்படின்னா பகுதி ஆ அப்படிங்கிறது இலக்கணம் பகுதி ஆ அப்படிங்கிறது இலக்கியம் பகுதி இ அப்படிங்கிறது சமய முன்னோடிகள் என்னும் உரைநடை மூன்று பகுதியாக பார்க்குறோம் இதுல முதல் பகுதி பார்த்து முடிச்சிட்டோம் கிட்டத்தட்ட ஒரு இருபது டாபிக் இருந்துச்சு அதை பார்த்து முடிச்சுட்டு தனி பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணிட்டோம் அப்போ இரண்டாவதாக நம்ம தான் இலக்கியம் அப்படிங்கிற தலைப்பு பகுதி ஆ பொது தமிழில் இதுல என்னென்ன தலைப்புகள் இருக்கு அப்படிங்கிறத கடந்த காணொலியில் பார்த்துட்டு முதலாவதாக திருக்குறள் தொடர்பான செய்திகள் அதுவும் நம்ம பார்த்துட்டோம் இப்போ கிட்டத்தட்ட நமக்கு பத்தொன்பது அதிகாரங்கள் குரூப் ஃபோருக்கு டிஎன்பிஎஸ்சி கொடுத்துருக்கிறாங்க இதே குரூப் டூவா இருந்தால் இது கூட இன்னும் ஒரு ஆறு அதிகாரங்கள் சேர்த்து இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் இருக்கும் நாம பத்தொன்பது அதிகாரங்கள் மட்டும் பார்க்க போறோம் இப்ப இந்த காணொளியில் நாம் பார்க்க இருப்பது முதல் ஐந்து அதிகாரத்தை பார்ப்போம் அன்புடைமை பண்புடைமை கல்வி கேள்வி அறிவுடைமை அறிவுடைமை வரைக்கும் நாம இந்த காணொளியில் பார்க்க போறோம் அதாவது குரல் அதற்கான பொருள் இதை மட்டும் பார்க்கலாம் இது நான் மொத்தம் பத்தொன்பது இருக்கிறத நான்கு பகுதியாக பிரிச்சு காணலாம் வாங்க இன்றைய திருக்குறள் பகுதிக்கு செல்லலாம் முதலாவதாக அன்புடைமை அதிகாரம் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் அறியாமல் அடைத்து வைக்கும் தாழ்பால் உண்டு அன்புடையவருக்கு ஏற்பட்ட துன்பம் கண்டவிடத்து தம்மை அறியாமல் வெளிப்படும் சிறு கண்ணீரே அன்பை தெரியப்படுத்திவிடும் இங்க ஆர்வலர் என்றால் அன்புடையவர் புன்கண்ணீர் என்றால் துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர் பூசல் தரும் என்றால் வெளிப்பட்டு நிற்கும் புன்கண் எப்படி பிரிச்சு எழுதலாம் புண்மை கூட்டல் கண் கண்ணீர் கண் கூட்டல் நீர் என்று பிரித்து எழுதலாம் இரண்டாவது திருக்குறள் அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உரிய பிறர்க்கு அன்பு இல்லாதவர் எல்லா பொருள்களையும் தமக்கே உரிமைய உரிமையாக கொண்டு வாழ்வார் அன்பு உடையவர் தம் உடம்பையும் பிறர்க்கு உரிமையாக்கி வாழ்வர் என்பு என்பது உடல் பொருள் ஆவி அனைத்தையும் என்பு அப்படிங்கிறது எலும்பையும் குறிக்கும் என்பும் கூட்டல் உரியர் என்பு முரியர் அன்போடு இய்ந்த வழக்கென்ப ஆறுயிர்க்கு என்போடு இயந்த தொடர்பு அருமையான உயிர்க்கு உடம்போடு பொரு பொருந்தி இருக்கின்ற உறவு அன்போடு பொருந்தி வாழும் வாழ்க்கையின் பயன் என்று கூறுவர் பெறுவதற்கு அரிய உயிர் அன்பியினும் ஆர்வம் உடைமை அதியினும் நண்பென்னும் நாடாச்சிறப்பு அன்பு பிறரிடம் விருப்பம் உடையவராக வாழும் தன்மையை தரும் அகுது எல்லாரிடத்தும் நட்பு என்று சொல்லப்படும் அளவற்று சிறப்பை தரும் ஈனும் தரும் நண்பு நட்பு நாடா அளவில்லாத அது வீணும் அது கூட்டல் ஈனும் அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு உலகில் இன்புற்று வாழ்கின்றவர்க்கு வாய்க்கும் சிறப்பு அவர் அன்புள்ளம் கொண்டவராக விளங்குவதன் பயனே என்று அறிந்தோர் கூறுவர் எய்தும் சிறப்பு எய்தும் கூட்டல் சிறப்பு எய்தும் அடையும் சிறப்பு மேன்மை இன்புற்றார் இன்பு கூட்டல் உற்றார் அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மரத்திற்கும் அகுதி துணை அறியாதவர் அறத்திற்கு மட்டுமே அன்பு துணையாகும் என்று கூறுவர் ஆராய்ந்து பார்த்தால் வீரத்திற்கும் அதுவே துணையாக நிற்கின்றது சார்பு துணை மரம் வீரம் அறம் மரம் என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம் எலும்பு இல்லாத உடம்போடு வாழும் புழுவை வெயில் காய்ந்து வருத்துவது போல் அன்பு இல்லாத உயிரை அறம் வருத்தும் என்பிலதனை அன்பத்தில்லா உயிர் வாழ்க்கை வற்றல் தற்று அகத்தில் அன்பு இல்லாமல் வாழும் உயிர் வாழ்க்கை வளமற்ற பாலை நிலத்தில் வட்டமரம் போன்றது வன்பார்கண் என்றால் வலிய பாலை நிலத்தில் வன்பார்க்கன் வன்மை கூட்டல் பால் கூட்டல் கண் என்று பிரித்தெழுதலாம் வற்றல் தளிர்தல் தளிர்த்தல் புறத்துருப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு அன்பு என்னும் அகத்து உறுப்பு இல்லாதவர்க்கு புறத்து உறுப்புகள் அழகாக இருந்து என்ன பயன் யாக்கை உடம்பு புறத்துறுப்பு புறம் கூட்டல் அத்துக்கூட்டல் உறுப்பு அகத்துறுப்பு கூட்டல் அத்துக்கூட்டல் உறுப்பு அன்பிலவர்க்கு அன்பு கூட்டல் இளவர்க்கு அன்பின் வழியது உயிர் நிலை அகுதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு அன்பின் வழியில் இயங்கும் உடம்பே உயிர் நின்ற உடம்பாகும் அன்பு இல்லாதவர்க்கு உள்ள உடம்பு எலும்பை தோல் போர்த்திய வெற்றுடம்பே ஆகும் இரண்டாவது அதிகாரம் பண்பு எய்தல் எளிதென்ப யார் யார்மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு எல்லாரிடத்தும் எளிதில் கண்டு பேசுவதற்கேற்ற நிலையில் இருத்தலால் பண்புடையவர் என்று சொல்லப்படுகின்ற தன்மையை அடைதல் எளிது என்று அறிஞர் கூறுவர் இங்கு வழக்கு என்றால் நன்னரி அன்புடைமை ஆன்ற குடிபிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு எல்லாரிடமும் அன்புள்ளவனாக வாழ்வது உலகத்தோடு ஒத்து வாழும் நல்ல குடும்பத்தில் பிறந்திருத்தல் இவை இரண்டும் பண்புடைமை என்னும் நல்ல வழிகளாகும் வழக்கு என்றால் இயல்பு ஆன்ற என்றால் உயர்ந்த உருப்பொத்தல் மக்களொப்பு அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பாதாம் ஒப்பு உறுப்புகளின் தோற்றத்தால் பிறருடன் ஒத்திருப்பது ஒப்பு ஆகாது உள்ளத்துடன் இணையும் பண்பால் பிறருடன் ஒத்திருப்பதே ஒப்பு ஆகும் நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு நீதியையும் அறத்தையும் விரும்பி பிறர்க்கு பயன்படுபவரின் பண்பினை உலகத்தவர் சிறப்பித்து பேசுவர் இங்கு நயன் என்றால் நேர்மை நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு ஒருவனை இகழ்ந்து பேசுதல் விளையாட்டிலும் துன்பம் தருவதாகும் அதனால் மற்றவர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அறியும் திறம் உள்ளவர்கள் பகையுர்களிடம் கூட ஏளனமாக பேசார் நகையுள்ளும் என்றால் விளையாட்டாக பாடறிவார் என்றால் நெறியுடையார் பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வது மண் நல்ல பண்பு உடையவர்களின் ஒழுக்கத்தால் உலகம் நடைபெறுகின்றது அவர்கள் இல்லை என்றால் உலக ஒழுக்கம் மண்ணில் புதைந்து மறைந்துவிடும் அறம்போலும் கூர்மையே ரேனும் மரம் போல்வர் மக்கட் பண்பு இல்லாதவர் மக்களுக்கு உரிய பண்பு இல்லாதவர் அறம்போல் கூர்மையான அறிவுடையவரானாலும் ஓரறிவு உயிராகிய மரத்தை போன்றவரே ஆவார் இப்பாடலில் உவமை அணி அறம் கூர்மையான அறிவுடையவர்கள் மரம் என்றால் பண்பில்லாத மக்கள் போலும் மற்றும் போல்வர் இந்த ரெண்டு வார்த்தைகள் வந்து உவம உறுப்புகள் அறம் அப்படிங்கறது இன்னொரு வார்த்தை வாளை கூர்மையாக்கக்கூடிய கருவி நண்பாற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பாற்றா ஆராதல் கடை நட்புக்கு ஏற்றவராக இல்லாமல் தீமைகளையே செய்து கொண்டிருப்பவரிடம் நாம் பொறுமை காட்டி பண்புடையவராக நடக்க முடியாமை அறிவுடையோருக்கு குற்றமாகும் இங்கு நயம் இல்ல அப்படின்னா தீங்கு கடை என்றால் பழுது நகல் வல்லர் அல்லார்க்கு மாயிறு ஞாலம் பகலும் பார்ப்பட்டன்று இருள் மற்றவரோடு அளவலாவி மனதில் மகிழ்கின்ற குணம் இல்லாதவர்க்கு மிகப்பெரிய உலகம் பகற்காலத்திலும் இருளில் கிடப்பது போல் தோன்றும் நகல் வல்லர் என்றால் சிரித்து மகிழ்பவர் ஞாலம் என்றால் பெரிய உலகம் பண்பிலான் பெற்ற செல்வம் நண்பால் கலந்தீமையால் தெரிந்தற்று பண்பில்லாதவன் பெற்ற செல்வம் பாத்திர கேட்டால் அதிலுள்ள நல்ல பால் கெட்டது போன்றதாகும் இப்பாடலில் எண்ணி வந்துள்ளது பண்பில்லாதவன் என்றால் பாத்திரத்தின் தன்மை பெருஞ்செல்வம் என்றால் நல்ல பால் இங்கு அற்று என்பது உவம உருபு திரிந்தற்று என்றால் திரிவது போன்றது மூன்றாவது அதிகாரம் கல்வி கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக கல்வி கற்க நல்ல நூல்களை குற்றமற கற்க வேண்டும் அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தக்கவாறு நல்ல நெறியில் நிற்க வேண்டும் என்னென்ப எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு எண் என்று சொல்லப்படுபவன எழுத்து என்று சொல்லப்படுபவன ஆகிய இரு வகை கலைகளையும் வாழும் மக்களுக்கு கண்கள் என்று கூறுவர் கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு கண்ணுடையவர் என்று கூறப்படுபவர் கற்றவரே கல்லாதவர் முகத்தில் இரண்டும் உவப்ப தலை கூட்டி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் மகிழும் படையாக கூடி பழகி அதாவது இனி இவரை எப்போது காண்போம் அப்படின்னு கூடி பழகி வருந்தி நினைக்கும்படியாக பிரிதல் அறிவிற் சிறந்தோர் செயலாகும் உடையார் முன் இல்லாற் ஏக்கற்றும் கற்றார் முன் வறியவர் நிற்பது போல் கற்றவர் முன் ஏங்கி தாழ்ந்து நின்றும் கல்வி கற்றவரே உயர்ந்தவர் இழிந்தவர் தொட்டனைத்து ஊறும் மணக்கேணி மாந்தர்க்கு கற்றனைத் தூரும் அறிவு மணலில் உள்ள கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும் அதுபோல் மக்களின் கற்ற கல்வியின் அளவிற்கு அறிவு ஊறும் தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு மணலில் உள்ள கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும் அதுபோல் மக்களின் கற்ற கல்வியின் அளவிற்கு அறிவு ஊறும் யாதானும் நாடாமல் ஊராமால் என்னொருவன் சாந்துனையும் கல்லாதவாறு கற்றவனுக்கு தன் நாடும் ஊரும் போல வேறு எதுவாயினும் நாடாகும் ஊராகும் ஆகையால் ஒருவன் சாகும் வரையில் கல்லாமல் காலங்கழிப்பது ஏன் ஒருமைக்கன் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து ஒரு பிறப்பில் தான் கற்ற கல்வியானது அப்பிறப்பிற்கு மட்டும் அல்லாமல் அவனுக்கு ஏழு பிறப்பிலும் உதவும் தன்மை உடையது தாமின் உலகின் புறக்கண்டு கற்றறிந்தார் தாம் இன்புறுவதற்கு காரணமான கல்வியால் உலகமும் இன்புறுவதைக் கண்டு கற்றறிந்த அறிஞர் மேன்மேலும் அதாவது விரும்புவார் எதை அக்கல்வியை கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை ஒருவனுக்கு அழிவு இல்லாத சிறந்த செல்வம் கல்வியே கல்வியை தவிர மற்ற பொருள்கள் செல்வம் அல்ல அடுத்ததாக நான்காவது அதிகாரம் கேள்வி செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை ஒருவனுக்கு சிறப்புடைய செல்வமானது கேள்வியால் எல்லா பொருளையும் கேட்டறியும் செல்வமே அச்செல்வமே பிற செல்வங்கள் எல்லாவற்றுள்ளும் தலைமையானது செவிக்கு உணவில்லாதபோது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் காதுக்கு உணவாகிய கேள்வி இல்லாதபோது அதற்கு துணையாக உடலை ஒப்புமாறு வயிற்றுக்கும் சிறிது உணவு தரப்படும் கேள்வி உடையார் அவியுணவின் ஆன்றோரோடு ஒப்பர் நிலத்து செவி உணவாகிய கேள்வியை பெற்றிருப்பவர் இம் பூமியில் வாழ்பவரே என்றாலும் கேள்வித்தீயால் கொடுக்கப்படும் நெய் முதலிய உணவை பெரும் விண்ணுலக தேவர்க்கு சமமாவார் கற்றிலானாயினும் கேட்க அகுதொருவர்க்கு ஒர்க்கத்தின் ஊற்றாந்துணை நூல்களை கற்காவிட்டாலும் கற்றவரிடம் கேட்டு தெரிந்து கொண்டால் அது நடை தளர்ந்தவனுக்கு உதவிடும் ஊன்றுகோலைப் போல துணையாக அமையும் இழுக்கல் உடையொழி ஊற்றுகோல் அற்றே ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல் ஒழுக்கமுடையவரின் வாய்ச்சொல் வழுக்கும் தன்மையுடைய நிலத்தில் நடப்பவர்க்கு ஊன்றுகோல் போல துணை செய்யும் எனத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் எவ்வளவு சிறிதே ஆயினும் நல்லவற்றை கேட்டறிய வேண்டும் கேட்ட அந்த அளவிற்கு அவை நிறைந்த பெருமையைத் தரும் பிழைத்துணர்ந்தும் பேதைமை சொல்லார் இழைத்துணர்ந்தீண்டிய கேள்வியவர் நுண்ணிதாக ஆராய்ந்து அறிந்து கேள்வி ஞானத்தால் நிறைந்தவர் பிழைபட உணர்ந்த போதும் அறிவற்ற சொற்களை சொல்ல மாட்டார் கேட்பினும் கேளா தகையவே கேள்வியால் கேட்கப்படாத செவி நல்லோர் அறிவுரைகளை கேட்டலாகிய கேள்வியால் துளைக்கப்படாத காதுகள் கேட்கும் தன்மை உடையவனாய் இருப்பினும் செவிட்டுத் தன்மையினவாகும் நுணங்கிய கேள்விய ரல்லார் வணங்கிய வாயினராதல் அரிது நுட்பமான பொருள்களை கேட்டறிந்தவர் அல்லாத மற்றவர் வணக்கமான சொற்களை பேசும் வாயினை உடையவராக முடியாது செவியால் நுகரப்படும் சுவையுணர்வை அறியாது வாயினால் உண்ணப்படும் உணவின் சுவையை மட்டும் அறியும் மக்கள் இறந்தாலும் உயிர் வாழ்ந்தாலும் என்ன பயன் அடுத்ததாக அறிவுடைமை அதிகாரம் அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளழிக்கலாக ஒருவனுக்கு அழிவு வராமல் காத்துக்கொள்ளும் கருவி அறிவாகும் அது மட்டுமின்றி பகைவர் உள்புகுந்து அழிக்க முடியாத ஆகும் சென்ற இடத்தால் செலவிடா தீ தொரியி நன்றின் பால் உயிப்பதறிவு மனத்தை சென்ற இடத்தில் செல்லவிட்டா விடாமல் தீமையிலிருந்து நீக்கி காத்து நன்மையானதில் செலவிடுவதே அறிவாகும் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு எத்தகையோர் சொல்ல கேட்டாலும் அப்பொருளின் உண்மை பொருளை காண்பதுதான் அறிவாகும் என் பொருளவாக செல சொல்லி தான் பிறவார் நுண்பொருள் காண்பதறிவு என் பொருளவாக செல சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பதறிவு தான் சொல்லுவன எளிய பொருளுடையவனவாக பதியுமாறு சொல்லி தான் பிறரிடம் கேட்பவற்றின் நுட்பமான பொருளையும் ஆராய்ந்து காண்பதுதான் அறிவு உலகம் தழிய தொற்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லதறிவு உலகை நட்பாக்கிக் கொள்வது அறிவு நட்பின் ஆரம்பத்தில் பெரிதாக மகிழ்வதும் நாளடைவில் வாடுவதும் இல்லாது எப்போதும் ஒரே சீராக இருப்பதே அறிவு எவ்வதுரைவது உலகம் உலகத்தோடு அவ்வதுரைவது அறிவு உலகம் எவ்வாறு நடைபெறுகின்றதோ உலகத்தோடு பொருந்திய வகையில் தானும் அவ்வாறே நடப்பதே அறிவாகும் அறிவுடையவர் அறிவுடையார் ஆவதறிவார் அறிவிலார் அஃதறி கல்லாதவர் அறிவுடையோர் எதிர்காலத்தில் நிகழப்போவதை முன்னே எண்ணி அறியவல்லார் அறி அறிவில்லாதவர் அதனை அறிய முடியாதவராவார் அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் அஞ்சத்தக்கதை கண்டு அஞ்சாதிருப்பது அறியாமையாகும் அஞ்சத்தக்கதை கண்டு அஞ்சுவதே அறிவுடையோர் செயலாகும் எதிராக காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய் பின் வரக்கூடியதை முன்னதாக அறிந்து காக்கவல்ல அறிவுடையோர்க்கு அவர் நடுங்கும்படி வருவதாகிய துன்பம் எதுவும் இல்லை அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடைய ரேனும் இலர் அறிவுடையவர் எல்லாம் உடையவரே ஆவார் அறிவில்லாதவர் வேறு என்ன உடையவராக இருப்பினும் ஒன்றும் இல்லாதவரே ஆவார் அப்ப நாம ஒன்று முதல் ஐந்து அதிகாரம் பார்த்திருக்கோம் அடுத்ததாக இன்னும் ஆறிலிருந்து பத்தொன்பது அதிகாரம் இருக்கு நம்ம இதை அடுத்த காணொளியில் காணலாம்